தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை உலக தமிழர்கள் இன்று உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். கிராமப்புறங்களில் பல்வேறு நிகழ்ச்சிகளுடன் உற்சாகமாக நடைபெற்று வரும் நிலையில் நாகை அருகே ஆரியநாட்டு தெரு மீனவ கிராமத்தில் அலைக்கடல் நண்பர்கள் குழு மற்றும் கிராம நிர்வாகிகள் பழைய கடற்கரை கலங்கரை விளக்கம் அருகே சிறுவர்களுக்கான விளையாட்டுப் போட்டிகள் நடத்தினர். இதில் ஐந்து வயது முதல் பத்து வயது வரை உள்ள ஆண்களுக்கு தவளை ஓட்டம், நூறு மீட்டர் ஓட்டம், பலூன் உடைத்தல், பத்து வயது முதல் பதினைந்து வயது வரை உள்ள ஆண்களுக்கு நூறு மீட்டர் ஓட்டம், நீளம் தாண்டுதல், தவளை ஓட்டம், கபடி ஸ்லோ சைக்கிள் உள்ளிட்ட போட்டிகள் நடத்தப்பட்டது. இதேபோல் பெண்களுக்கான பிரிவில் ஐந்து முதல் பத்து வயது வரை உள்ள சிறுமிகளுக்கு தவளை ஓட்டம், நூறு மீட்டர் ஓட்டம், பலூன் உடைத்தல், மியூசிக் சேர், லெமன் ஸ்பூன் போட்டிகளும், பத்து வயது முதல் பதினைந்து வயது வரை உள்ள சிறுமிகளுக்கு மியூசிக் சேர், ஓட்டப்பந்தயம், லெமன் ஸ்பூன் உள்ளிட்ட போட்டிகளும் நடைபெற்றது. இப்போட்டிகளில் ஆர்வமுடன் மீனவ கிராமத்தைச் சேர்ந்த சிறுவர் சிறுமியர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்று திறமைகளை வெளிப்படுத்தினர். போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட உள்ளது. இதேபோல் மாலை இல்லத்தரசிகளுக்கான கயிறு இழுக்கும் போட்டியும், மியூசிக்கல் சேர், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, புவி வெப்பமடைவதை தடுக்கவும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் வண்ண கோலம் போட்டி, மியூசிக்கல் சேர், லெமன் அண்ட் போட்டிகள் நடைபெற உள்ளது. பொங்கல் விழாவை முன்னிட்டு நாகை மாவட்டத்தில் மீனவ கிராமங்கள் மற்றும் கிராம பகுதிகளில் விளையாட்டுப் போட்டிகளுடன் களை கட்டியுள்ளது.
சேர் கரண்டியில் பழம் எடுத்தல் போட்டி நடைபெறும். அடுத்து மகளிருக்கான கயிறிழுக்கு போட்டி, கோலப் போட்டி, கரண்டியில் பழமெடுத்தல் போட்டி நடைபெறும் என்பது. பொருளுதவி செய்த நன்கொடையாளர்கள் திரு ராமச்சந்திரன் மாணிக்கவேல், திரு சுந்தர் பால்ராஜ், திரு ஜெகன் தங்கராஜ், திரு முரளி ராஜன், திரு கணேஷ் சனாதனி, திரு எஸ் அஸ்வத், ஜி அஸ்வத் அமிர்தலிங்கம், திரு அமுது செல்வம், திரு கௌதமன் வேலாயுதம் குழுவின் சார்பாக நன்றியையும் வணக்கத்தையும்.
வருகை தந்துள்ள அனைவருக்கும் விழா குழுவின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதைத் தொடர்ந்து சிறுவர்கள் சிறுமியர்களுக்கான தவளை ஓட்டம் நடைபெற இருப்பதால்.
தவளை ஓட்டம் தவளை ஓட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வேடிக்கை பார்க்கறவங்க குறுக்க வராம பாத்துக்கோங்க. விழா குழுவினர் சார்பாக மீண்டும் அலைகடல் நண்பர்கள் நடத்தும் பொங்கல் திருவிழா. சிறுவர் சிறுமிகளுக்கான விளையாட்டு போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
கிராமத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.